வணக்கம் மக்களே, வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு நான் வீட்டில் புழுங்கல் அரிசியில் தான் நான் வந்து தட்டை ரெடி பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் வேலை முடிக்கிறதுக்கு. எப்பயுமே நீங்கள் புழுங்கல் அரிசியில் செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி அரிசி, பொன்மணி அரிசின்னு சொல்லுவாங்க பாருங்க, நான் அந்த அரிசியில தான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. தண்ணி ஊற்றாம நீங்கள் அரைச்சிங்கன்னா எண்ணெயே அதில் வந்து குடிக்காது பாருங்க. பார்க்கறதுக்கு இந்த பதத்தில் அரைச்சி வச்சுக்கோங்க. எப்பயுமே தட்டை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை போல் தாம்பாளத்தில் பெரிய தட்டு போல் இருக்கு பாருங்க, அதில் ரெடி பண்ணி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. இந்த ஃபோர்க்கால இப்படி இப்படி எடுத்து போட்டிங்கன்னா அது பொண்ணு பூரி போல் உப்பி வராதுங்க. அது சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. இதை போல் செஞ்சீங்கன்னா எண்ணெய் குடிக்காதுங்க. நல்லா சுட்டு எடுத்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது கஷ்டமான வேலைன்னு பாதி பேர் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ப்ரிப்பேர் பண்ணி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, தாம்பாளத்தை வச்சோன்னே நம்ம டக்குன்னு ரெடி பண்ணி எடுத்துடலாம் பாருங்க. எப்பயுமே புழுங்கல் அரிசியில நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நமக்கு மா கடையில் கொடுத்து அரைக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, நான் வீட்லேயே ரெடி பண்ணிட்டேன் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக்.